இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் ஏதாவது ஒரு கட்சி ஆட்சி அமைக்கணும்னா 273 இந்த பெரும்பான்மையை நிரூபிக்கணும். இன்னைக்கு வரைக்கும் 3 கட்ட தேர்தலில் 283 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நிறைவடைஞ்சிருக்கு.
ம்.
50% தாண்டி நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம்.
ஆமா. 10 தொகுதி எக்ஸ்ட்ராவாவே இன்னையோட முடியுது. 3 கட்டத்தையும் சேர்த்து.
ஆமா, முதல் கட்டம் 102, இரண்டாவது கட்டம் 88, இப்ப மூன்றாவது கட்டம் 93.
ஆமா.
மொத்தம் களத்துல 1300 வேட்பாளர்கள் நின்றுருக்காங்க. இன்னைக்கு மட்டும் 11 கோடி வாக்காளர்கள் இன்னைக்கு வாக்களிச்சிருக்காங்க.
ம்.
எவ்வளவு ஒரு வாக்களிச்சாங்கிற தரவு வந்து 2 நாளுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும்.
2 நாள் 3 நாள் கூட ஆகலாம். 7, 8 தரவுகள் வரலாம். அதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் கையில தான் இருக்குது.
இன்னைக்கு வந்து குஜராத்ல 25 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமா தேர்தல் நடந்துச்சு.
ம்.
குஜராத் யாருடைய தொகுதி? அமித்ஷா நிக்கிற தொகுதி காந்தி நகர், மோடியோடைய ஓட்டு போடுற தொகுதியும் அதுதான்.
ஆ. ஆஹா.
அப்படிங்கிற பட்சத்துல ஃபுல் ஃபோக்கஸ் காலையில 12 மாநிலங்கள்ல எலெக்ஷன் நடந்தா கூட ஃபுல் ஃபோக்கஸ் எல்லாரும் குஜராத்ல தான் வச்சிருந்தாங்க.
ம்.
காரணம் பிரதமர் மோடி தான். மோடி போன முறையே வந்து ரோட் ஷோ தான் வந்திருந்தாரு. அப்ப எதிர்கட்சியெல்லாம் கேள்வி எழுப்புனாங்க, இப்படிலாம் வரலாமா அப்படின்னு நினைக்க அவர் என்ன பண்ணாரு, வீட்டுல இருந்து நான் நடந்து வந்தாங்க, இதெல்லாம் குத்தமாங்க.
வீட்ல இருந்து நடந்து வந்தாரா? 2 கிலோமீட்டர் நடந்தா வருவாரா எப்பயும்? சரி, ஓகே.
ஆனா போன முறை வந்து தாமரை பேட்ச் எல்லாம் அணிஞ்சு வந்தாரு. இந்த முறை அப்படிலாம் பண்ணல.
ம்.
ஆனா ஒரு நிக்கிற இடம் அதெல்லாம் தற்செயலா நடக்கிற மாதிரியே அவர் பிரஸ் மீட் கொடுக்குறாரு.
ஆ.
பிரஸ் மீட் கொடுத்தாரு,
மைக்குக்கு முன்னாடி ஆளும் இருந்தாங்க. பட் ஆனா கேள்வி கேட்கல.
கேள்வி கேட்கல. ஆனா என்னன்னா அவர் நிக்கிறாரு கரெக்டா, அவரோட பேக்ரவுண்ட்ல தாமரையை தெரியுது. இதெல்லாம் தற்செயலா நடந்ததா இல்ல கரெக்டா பொசிஷன் பார்த்து நடக்குதாங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்விதான்.
இல்ல, இல்ல. இல்ல, இல்ல. அது தற்செயலா நடந்திருக்கு. அவருக்கு போய் அவர் அந்த கூட்டத்துல இதை புடிச்சிட்டு நில்லுங்கன்னு சொல்ல மாட்டார்ல. அவர் சொல்லியிருக்க மாட்டாரு. அது ஏதோ தற்செயலா நடந்துருச்சுன்னு வச்சுக்க வேண்டியதான் நம்ம.
ஓகே. ஆனா என்னன்னா நிருபர்களை வந்து பார்த்து நீங்க தான் ஃபுல் டே எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ண போறீங்க, நல்லா தண்ணி குடிங்க, நல்லா ஹெல்த்தா இருங்க அப்படின்லாம் அக்கறையெல்லாம் எடுத்தாரு.
உடம்ப பாத்துக்குங்க அப்படின்னு இருக்காரு. அதாவது உடம்ப கரெக்டா வச்சுக்குங்க, நீங்க கவர் பண்றீங்க எல்லா நியூஸையும், ஸோ தண்ணி எல்லாம் குடிச்சுக்குங்க அப்படின்னு வந்து சொன்னாரு.
தண்ணியா குடி தண்ணியா குடிங்கிறாரு நிருபர்கள் கிட்ட. ஓகே, நம்ம வந்து குடிச்சிடலாம்.
ஆமா. ஆனா போன வாட்டிக்கு இந்த வாட்டிக்கும் ஒரு வித்தியாசம். போன தடவை நடந்து வந்து ஓட்டு போட்டாரு, இப்போ ஓட்டு போட்டு நடந்து போனாரு. ஸோ ரோட் ஷோ பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமும்
ஓட்டு போறப்பையும் சில தூரம் நடந்தா வந்தாரு, கூட அமித்ஷா வேற வந்திருந்தாரு.
வந்தாரு. அது ஆமா,
அது வாக்களிச்சதுக்கு பிறகு வந்து குழந்தையெல்லாம் வேறப்பா, அது ஒரு 1.5 வயசு குழந்தைன்னு நினைக்கிறேன் நான்.
கேட்ச் எல்லாம் பிடிச்சாரு.
ஆக்சுவலி 1 வயசு குழந்தைன்னா தலையெல்லாம் தான் பிடிச்சி பத்திரமா பாதுகாப்பாங்க.
ஆமா.
அவர் தலையெல்லாம் அக்கறையே காட்டல, தூக்கி போட்டு கேட்ச் பிடிக்கிறாரு, இது பண்றாரு, கொஞ்ச நேரம் நமக்கு பாதுகாப்பா இருக்கு, ஐயோ குழந்தை அப்படின்னு.
அவருக்கு அப்புறம் ஒரு அம்மா வந்து ராக்கி கட்டினாங்க. இன்னொரு அம்மாவுக்கு சசிகலாவுக்கு தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி வந்து பண்ணாரு. இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருந்தாரு போய் அந்த கூட்டத்துக்குள்ள.
ஆமா, இன்னொரு பார்வை மாற்றுத்திறனாளி ஒருத்தவங்க வந்து மோடியை கையை பிடிச்சி இப்படிலாம் முதுகுலாம் தொட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
எஸ்பிஜி அதிகாரிகள் வந்து அப்படிலாம் தொடக்கூடாதுன்னா இது பண்ணப்ப மோடி அவங்கள மிரட்டி அமைதியா இருங்க, அவங்க தொடட்டும், எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்கு, அவங்க வாக்காளர்.
அன்னைக்கு மட்டும் இருக்கும், வாக்கு செலுத்துற அன்னைக்கு மட்டும் இருக்குமா?
அதான் வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கூட்டத்துல பொதுவா அந்த போல் பூத்துக்கு வெளியே எலெக்ஷன் சிம்பிள்ஸ்லாம் இருக்கக்கூடாது. பட் அந்த கூட்டத்துல நிறைய பேர் மோடியோட புகைப்படங்கள், அப்புறம் வந்து தாமரை இதெல்லாம் கூட வச்சிருந்தாங்க.
இதெல்லாம் தாண்டி ஒரு ஸ்லோகனுமே வந்துச்சே, ராம் ராஜ்யம், ராமருக்கு வாழ்க மோடிக்கு வாழ்கன்னு பெரிய கோஷம்தான்.
ம். ம். ம்.
இதுலன்னா தேர்தல் நடத்தும் அதிகாரிகளே பல பேர் டக்குன்னு எழுந்திருச்சு நின்று அப்படியே தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. மோடி உட்கார சொன்னார். அதுக்கு பிறகு ரொம்ப ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
தூரத்து சொந்தக்காரங்க போல தெரியுது, பேசுற விட தெரிஞ்சுது.
ஆமா. அப்புறம் பிரஸ் மீட்ல கூட சொன்னாரு, நான் இந்த தொகுதியில தான் எப்பவும் வாக்களிக்கிறேன் அகமதாபாத்ல அப்படின்றாரு. அதே மாதிரி நான் இங்க போட்டியிடலனாலும் அமித் பாய் இங்கதான் போட்டியிடுறாரு காந்தி நகர்ல அப்படிங்கிறதையும் அங்க சொல்லி காட்டினாரு.
சொல்லி காட்டுறவரு
ஆனா அமித் பாயும் ஓட்டு போட்டது அகமதாபாத்ல தான் போட்டிருக்காரு. அவரோட மனைவி, மகன் கிரிக்கெட் வீரர், அவர் பேரு ஜெய்ஷா.
கிரிக்கெட் வீரர்.
ஆமா, அவரோட வந்திருந்தாரு. அவர் அங்க ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி வந்து அதானி, கௌதம் அதானியும் வந்து அகமதாபாத்ல தான் ஓட்டு போட்டிருக்காரு.
அம்பானி அவர் மும்பையா?
அம்பானி மகாராஷ்டிரா. இன்னைக்கு மகாராஷ்டிராலையும் எலெக்ஷன் நடக்குது. ஆனா அவர் தொகுதியில இன்னும் நடக்கல. இன்னொரு பக்கம் வந்து சரத்பவார் அவர் வந்து அங்க ஓட்டு போட்டிருக்காரு மகாராஷ்டிரால. கார்கே கர்நாடகால ஓட்டு போட்டிருக்காரு.
ஆனா கார்கே வந்து இப்ப கர்நாடகால 28 தொகுதிகள் எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு, தமிழ்நாட்டுக்கும் முடிஞ்சிருச்சு, கேரளாவுக்கும் வந்து முடிஞ்சிருக்கு.
ம். ம்.
ஒட்டுமொத்தமா சவுத்து பாக்குறப்ப 50% நிறைவடைஞ்சிருக்கு.
ஆமா,
அப்புறம் பிரதமர் மோடி இந்த ரோட் ஷோ எல்லாம் பண்ணி முடிச்ச கையோட மத்திய பிரதேசம் போயிருக்காரு. அங்க கார்கோனிச் பகுதியில தேர்தல் ஹெலிகாப்டர்ல, ஸ்பெஷல் ஹெலிகாப்டர்ல போய் வந்து அங்க இறங்கி இருக்காரு.
நடந்தே போனாரா? சரி, ஓகே.
விட்டுருதான் நடந்தே கூட போயிருவாங்க குஜராத் முழுக்க.
ஆமா, குஜராத் அப்படி யூபி கவர் பண்ணிருக்கலாம்.
ஆமா,
சரி, ஹெலிகாப்டர்ல போகல, போயிருக்காரு.
மாப்பில போய் என்ன வந்து பேசியிருக்காருன்னா, இந்தியா கூட்டணி வந்து அவங்களுடைய வாரிசுகளை உருவாக்குறதுக்காக இந்த தேர்தலில் வந்து போட்டிடுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்திய மக்களுடைய எண்ணத்தை பத்தியோ அவங்களுடைய செல்வ செல்வ பத்தியோ எந்த விதமான அக்கறையுமே கிடையாது. நாங்க அப்படி கிடையாது. நீங்க வாக்களிக்க போறது வாக்கு ஜிகாத்துக்கா அல்லது ராமராஜ்யத்துக்கா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்.
இதுக்கு மேல மதம் சார்ந்த பிரச்சாரம் பாயிண்ட் தேர்தல் ஆணையத்துக்கு என்ன தேவைங்கிறது தெரியல.
ம்.
ரோட் ஷோ பண்றாங்க, சிம்பிளை வச்சிருக்காங்க, அதெல்லாம் தாண்டி ராம்ராஜ்யமா இல்ல வாக்கு ஜிகாத்தா அப்படிலாம் கேக்குறாரு.
ம். ஜிகாதா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு மோடி. பிரதமரே பயன்படுத்துறாரு, அமைச்சர்களும் மத்திய அமைச்சர்களும் பயன்படுத்துறாங்க. ஸ்மிருதி இரானி கூட நேற்று பிரச்சாரத்துல வந்து காங்கிரஸ் வந்துட்டாங்கன்னா ராமர் கோயில் இருக்காது, திரும்ப போயிடுங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அதுவுமே ஒரு வன்முறை தோன்ற மத ரீதியான பிரச்சாரம் தான். பட் எலெக்ஷன் கமிஷன் அந்த வீடியோலாம் எல்லாரும் எலெக்ஷன் கமிஷனை டேக் பண்ணி டேக் பண்ணி போடுறாங்க. பட் கண்டுக்கல அவங்க இப்போ வரையும்.
அவங்க என்னன்னா ஏன் கண்டுக்கலன்னா, அவங்க அந்த வாக்கு சதவீதத்தை கால்குலேட் பண்றதுக்கே நேரம் சரியா இருக்கா, அதனால அந்த ட்விட்டர் பக்கம் போடுறோம் நேரம் இல்லை அவங்களுக்கு.
ஆமா.
3 ஆணையர்களுக்கும் அதுலயே சரியா இருக்குல்ல.
ம். புகார்லாம் வேற கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் அந்த பக்கம் வந்து எதுவும் நடவடிக்கை எடுக்கல. இன்னொரு பக்கம் அமித்ஷா வந்து பிரச்சாரத்துல என்ன பேசியிருக்காருன்னா, முதல்வர் பிரதமர்னு பதவியில வந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேல பிரதமர் மோடி இருந்திருக்காரு. ஒரு 25 பைசா அளவு கூட அவர் மேல நீங்க ஊழல் புகார் சொல்ல முடியாது, அதனால அவருக்கே வாக்களிங்கன்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு.
20 பைசா அளவுக்கு சொல்லலாமா?
25 பைசா அளவுதான் அவர் சொல்றாரு.
25 பைசாவே செல்லாதுன்ட்டாங்களேப்பா.
அதுதான் அதை சொல்லியிருக்காரோ, செல்லாத காசு அளவுக்கு ஊழல் பண்றது இல்லைன்னு சொல்லியிருக்காரு அவர்.
எப்பயும் பிஜேபி மீது யாராவது குற்றம் சாட்டினாங்கன்னா பிரதமர் மோடி பதிலே சொல்ல மாட்டாரு, மௌன சாமியார் ஆயிடுவாரு.
ம்.
ஆனா முதல் முறையா அந்த ரேவண்ணாவை பத்தி வாய் திறந்து வந்து பேசியிருக்காரு.
அதுவும் பாஜக இல்ல, அவர் கூட்டணியில தானே இருக்காரு. அதனால என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, தனியார் ஊடகத்துக்கு பேட்டிலாம் கொடுத்துட்டு இருக்காருல்ல, அந்த வரிசையில நேத்தும் ஒரு ஊடகத்துல பேசியிருந்தாரு. அப்ப பேசும்போது Prajwal Revenna மாதிரியான ஆட்களை விட்டே வைக்கக்கூடாது, இந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம சகிச்சுக்கவே கூடாது, கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து 3000, 4000, 5000 வீடியோன்லாம் சொல்றாங்க. இது வந்து ஒரே நாள்ல நடந்திருக்காது இந்த விஷயங்கள்லாம். இது எப்ப நடந்திருக்கும் அப்படின்னா, காங்கிரஸும் மதச்சார்பற்ற ஜனதா தளமும் கூட்டணியில இருந்தப்பதான் இது நடந்திருக்கு. அந்த டைம்ல வீடியோலாம் சேகரிச்சு வச்சுட்டு கரெக்டா தேர்தலுக்கு முன்னாடி ஒரு சமூகத்தோட வாக்குகளை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ் இப்ப ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அவர் மேல கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. ஆனா அதை தப்பிக்க விட்டுட்டாங்க கர்நாடகா கவர்மெண்ட். அதை தப்பிக்க விட்டுட்டு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓ, இப்ப கர்நாடகா மாநிலத்து வந்து கர்நாடகா கவர்மெண்ட் கிட்ட தான் இந்த ஏர்போர்ட் எல்லாமே இருக்கா?
ஆமா,
ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஃபுல்லா அவங்க ஆட்கள் தான் போட்டு வச்சிருக்காங்களா? மத்திய அரசு ஊழியர்கள் யாரும் அங்க இல்லையா?
அவங்க தானே நிறைய இருப்பாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்லாம் வந்து அதுல இருப்பாங்க, அதிகாரிகள் இருப்பாங்க, சிஆர்பிஎஃப் வீரர்கள் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே வந்து
எல்லாரும் இருப்பாங்க. அங்க இருக்கிற இமிகிரேஷன் ஆபீசர்ஸ் எல்லாருமே வந்து மத்திய அரசுடைய ஆட்கள் தான். ஆனா கர்நாடகா அரசு தப்பி விட்டுச்சுன்னா கர்நாடகா அரசு மட்டும் ஏதாவது ஸ்பெஷலா ஏர்போர்ட் நடத்திட்டு இருக்காங்களாண்ட.
இல்ல அது வந்து சொல்லலையாம். அவர் சொல்லியிருக்காரு அந்த பேட்டியிலே, மத்திய அரசுட்ட கூட அவங்க ஒரு வார்த்தை சொல்லல, சொல்லியிருந்தா அந்நேரம் பாருங்க அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லி அப்படின்னு இருக்கு.
பின்னிருப்பா பின்னி. அங்க பக்கத்துல முன்னாள் பாகிஸ்தான் அமைச்சர் பேசினா கூட இவருக்கு வந்து தெரிஞ்சிருது.
அதான்
ஆனா கூட்டணிலேயே ஒருத்தர் இருக்காரு, 4000 5000 வீடியோ வச்சிருக்கிறது பிரதமர் மோடி வந்து தெரியாதான்.
இல்ல
ஆனா வந்து காங்கிரஸ் வந்து தப்பி விட்டாங்கன்னு கதையெல்லாம் வந்து சொல்லுவாரு.
எதிரிகளை தான் அவர் நோட் பண்ணுவார், கூட இருக்கவங்கள விட்டுருவாரு போல.
ஓ, எதிரிகளை தான் நோட் பண்றாரு.
அதனால அவருக்கு ஏன்னா பிரிஜ்பூஷன் இதுலயும் அவர் வாயே திறக்கல இப்போ வரையும்.
இதுலன்னா இப்ப ரேவண்ணா வந்து கைது செய்யப்பட்டு இப்ப நீதிமன்றத்துல இருக்காரு. சிறப்பு நீதிமன்றத்துல விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கு. முதல் முறை ஜாமீன் அப்ளை பண்ணாங்க, ஜாமீன் நிராகரிக்கப்பட்டது. இப்ப ரெண்டாவது முறை ஜாமீன் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு ரேவண்ணா.
ம்.
நிராகரிக்கப்படும் பட்சத்துல உயர்நீதிமன்றத்துக்கு போலாமா ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்களாம்.
ம்ஹும்.
இப்ப என்னன்னா பிரஜ்வல் ரேவண்ணாவை பிடிக்கிறதுக்கு வந்து லுக் அவுட் நோட்டீஸ் எல்லாமே வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஹங்கேரி நாட்டுல இருக்கிறதா தகவல் வந்து கிடைச்சிருக்கான் மத்திய உளவுத்துறைக்கு.
ம்ஹும். ஓ.
அநேகமா பிடிச்சிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். நீட் எக்ஸாமுடைய கொஸ்டின் பேப்பர் இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் லீக் ஆயிருச்சுன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு. ஆனா தேசிய தேர்வு முகமை NDA அதை வந்து மறுத்துருக்காங்க.
ம்.
அப்படிலாம் எங்கேயுமே லீக் ஆகவே கிடையாது.
ம்.
சிலர் வதந்தியை கிளப்புறாங்க. சோசியல் மீடியால இருக்க கொஸ்டின் பேப்பருக்கும் ஒரிஜினலான கொஸ்டின் பேப்பருக்கும் நிறைய வித்தியாசங்கள் எல்லாமே இருக்கு. அந்த மாதிரி கொஸ்டின்லாம் லீக் ஆகவே இல்லை, நாங்க பாதுகாப்பாக தான் வச்சிருக்கோம்னு வந்து சொல்றாங்க.
ஓகே.
இப்போ காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தியா இருக்கட்டும், பிரியங்கா காந்தியா இருக்கட்டும், இல்லை இந்தியா கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், எல்லாருமே கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிருக்கு, யாரோ பணத்துக்காக வித்துருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
20 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொஸ்டின் பேப்பர் வித்ததா வந்து தகவல்லாம் வந்து வெளியாகிக்கிட்டு இருக்கு.
ம்.
இதை விசாரிச்சாதான் என்ன உண்மைங்கிறது வந்து தெரிய வரும். இப்போதைக்கு அந்த வாய்மொழியில சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ராகுல் காந்தி ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு மாணவர்கள் கிட்ட, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா இந்த மாதிரி தேர்வு தாள் கசியறதுக்கு ஒரு கடுமையான சட்டம் நாங்க ஏற்றுவோம்.
ம்.
ஆல்ரெடி படிச்சு முடிச்ச இளைஞர்களும் இந்தியாவில வேலை இல்லாம இருக்காங்க, படிக்கிற இளைஞர்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கு, நாங்க வந்து தீர்க்கப்படுங்கிறாங்க. பிரியங்கா காந்தியும் நீட் எழுதின மாணவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி வந்து பேசிருக்காங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க ஆட்சி வந்துட்டோம்னா நாங்க பல இதெல்லாம் நாங்க மாத்தோம் அப்படின்றாங்க. இந்தியாவில வந்து 24 லட்சம் பேர் இதுக்கு வந்து அப்ளை பண்ணாங்க. எழுதுனதுன்னு பாக்குறப்ப 10 லட்சம் மாணவர்கள் எழுதியிருக்காங்க, 13 லட்சம் மாணவிகள் எழுதியிருக்காங்க, 23 பேர் மூன்றாம் பாலினத்தவரும் இந்த தேர்வு வந்து எழுதியிருக்காங்க. இப்போ 25 லட்சம் பேர் கிட்டத்தட்ட எழுதுற ஒரு எக்ஸாம்ல இப்படியா இருப்பாங்கிற மாதிரி பெற்றோர்களும் வந்து கும்பிடுறாங்க.
ம். ஆமா. ஏன்னா நார்த்ல வந்து இந்த பேப்பர் லீக் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஸ்கேமா மாறிட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த ஆள் மாறாட்டம்லாம் நடந்தது கூட நம்ம பார்த்தோம் நீட் தேர்வுல. ஸோ அதுல வந்து
ஆமா, பல்வேறு இடங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் ஆக்ஷன் எடுத்துட்டாங்க, நிறைய பேர் கைதெல்லாம் வந்து செய்யப்பட்டிருக்காங்க.
ஆமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் இப்ப அவர் வந்து ED கஸ்டடியில இருக்காரு. ED arrest பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. EDக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலான்னு NIAவும் இந்த வழக்குல வந்து கோர்த்து விட பாக்குறாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் மேலன்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மில இருந்து கொந்தளிச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேத்து ஒரு டாக் இருந்தது. ஏன்னா இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல அரவிந்த் கெஜ்ரிவாலோட அந்த இடைக்கால ஜாமீன் மனு வந்து விசாரணைக்கு வரதா இருந்தது. அவருக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் வந்துகிட்டு இருந்த நேரத்துல டெல்லி துணைநிலை ஆளுநர் சக்சேனா அவர்கிட்ட இருந்து ஒரு பரிந்துரை கடிதம் உள்துறை அமைச்சகத்துக்கு போயிருக்கு. அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீக் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஒரு தீவிரவாத அமைப்பு இது இந்தியாவில தடை செய்யப்பட்டிருக்கு.
ம்.
இந்த அமைப்பை சேர்ந்த தேவேந்திர புல்லார் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் நாங்க விடுவிக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி தரோம்னு அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அவருக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க. இந்த அமைப்புக்கு கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து 16 மில்லியன் அமெரிக்க டாலர்களை நிதியா வாங்கி தேர்தலில் பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
2014ல இருந்து 2022 காலகட்டத்துல இந்த நிதியெல்லாம் அவங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு அந்த பரிந்துரை கடிதத்துல இருக்கு. 2014ல அமெரிக்கா போனப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த அமைப்பை சேர்ந்த நிறைய பேரை வந்து சந்திச்சிருக்காரு. அதுக்கான போட்டோ வீடியோலாம் நாங்கள் பென்டிரைவோட இந்த புகாரோட நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சக்சேனா கொடுத்துருக்காரு. இந்த புகார் வந்து அவருக்கு யாருகிட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னா, வேர்ல்டு ஹிந்து ஃபெடரேஷன், அதாவது உலக இந்து கூட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கான். அந்த அமைப்போட தலைவர் மோங்கியா அப்படிங்கிறவர் தான் இந்த புகாரை வந்து கொடுத்துருக்காராம்.
ம்.
அந்த புகாரின் அடிப்படையில நான் பரிந்துரை பண்றேன், இதை வந்து NIA விசாரிக்கணும், ஏன்னா தடை செய்யப்பட்ட அமைப்புக்கிட்ட ஆம் ஆத்மி காசு வாங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து சக்சேனா சொல்லியிருக்காரு. இது வந்து அந்த மோங்கியாங்கிறவரு போன மாசம் ஏப்ரல் மாசம் 1ஆம் தேதி அந்த புகார் கடிதத்தை சக்சேனாவுக்கு அனுப்பியிருக்காரு. இருந்தாலும் கரெக்டா நேத்து தான் வந்து பரிந்துரை பண்ணியிருக்காரு. கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு டெல்லி ஆளுநர்.
இந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு போறேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கொஞ்சம் நிறைய வீடியோஸ் இருந்துச்சா என்னங்கிறது தெரியல.
ம்.
அதெல்லாம் பார்த்துட்டு சரி கரெக்டா இப்போ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து தும்மிருக்காரு.
இப்போ தும்முனா கரெக்டா இருக்கும்னு தும்மி இருக்காரு.
ஆனா இன்னைக்கு வந்து வழக்கு வந்தது உச்சநீதிமன்றத்துல.
கெஜ்ரிவாலுக்கு ஆதரவான சில கருத்துக்களும் உச்சநீதிமன்ற தரப்புல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் எலெக்டட் சிஎம், அவர் வந்து எலெக்ஷன் டைம் வேற இது, நீங்க வந்து அவர் தொடர்ச்சியா குற்றம் பண்றவர்லாம் கிடையாது, ஆனா நீங்க ஏன் மறுத்துக்கிட்டே இருக்கீங்க ஜாமீன் தரக்கூடாதுன்னு அமலாக்கத்துறையை நோக்கி கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. நாளை மறுநாளுக்கு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க இந்த இடைக்கால மனுவை. இதுக்கிடையில டெல்லி அந்த ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் 20ஆம் தேதி வரையும் அவரோட காவலை வந்து நீட்டிச்சிருக்காங்க.
ஓகே. இன்னொரு பக்கம் என்னன்னா வந்து பிஜேபியோட தேர்தல் பிரச்சாரங்கள்ல முக்கியமா இருக்கிற 2 வார்த்தை, இப்ப மோடி சொன்ன மாதிரி ராமராஜ்யம், ராமரை பத்தி எல்லா மேடையிலும் வந்து பேசுவாங்க.
ம்.
இன்னொன்னு வந்து பாகிஸ்தான்.
ம்.
இப்ப இந்தியா ஆக்கிரமிப்பு பாகிஸ்தானை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த கட்ட தேர்தலுக்கு அதான் நினைக்கிறேன் அது.
ஓகே. ஓகே. ஆ.
ஏன்னா இங்க கச்சத்தீவு ஆரம்பிச்சாங்களா தமிழ்நாடு தேர்தல் வரப்ப.
ம்.
எப்பயுமே தமிழ்நாட்டுல தேர்தல் வந்துச்சுன்னா மத்திய அரசு நோக்கி கை காட்டி கச்சத்தீவை தாரவாத்தது யாருங்கிறது இருப்போம். முத முறையா மத்திய அரசு தான் வந்து யார் தாரவாத்தான்னு சொல்லிட்டு டென்ஷன் பண்ணாங்க இங்க தேர்தல் நேரத்துல.
ம். ம்.
இப்ப அதே மாதிரி இந்தியா ஆக்கிரமிப்பு பாகிஸ்தானை பத்தி தேர்தல் பிரச்சாரங்கள்ல அதிகமா பேசுறாரு ராஜ்நாத் சிங், அப்புறம் அமித்ஷா எல்லாமே.
ம்.
இப்ப ஃபரூக் அப்துல்லா வந்து என்ன சொல்றாருன்னா, முன்னாள் ஜம்மு அண்ட் காஷ்மீரோட சிஎம் இருந்தவர், நீங்க வந்து தொடர்ச்சியா நீங்க பேசிட்டு இருக்கீங்க, பாகிஸ்தான் கையில வளையல் கிடையாது, அணுகுண்டு இருக்கு, போட்டுற போறாங்க பாத்து போகிற மாதிரி அவரே ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் வகையில பேசியிருக்காரு.
ம். ஓகே. அப்ப இந்த கட்டத்துக்கு வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரா? அதுக்கப்புறம் அந்த ஜம்மு காஷ்மீர்ல தேர்தல்லாம் வேற நடக்க இருக்கு.
ஆமா, இங்க கச்சத்தீவுல இருந்து அங்க பாக்க ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி.
காஷ்மீர் வரை. ஆஹா.
கர்நாடகாவுல 28 தொகுதிக்கும் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுல்ல, அதனால கர்நாடகா சிஎம் சித்தராமையா ஊட்டி வந்திருக்காரு.
ம். ம்.
இ பாஸ் வாங்கிட்டு வந்தாராங்கிறது தெரியல, ஆனா ஊட்டிக்கு வந்து 5 நாள் ஹால்ட் அடிக்கிறாரு அவரு.
ஆ. இல்ல, இவர் ஸ்டாலின் வந்து வாங்கி கொடுத்திருப்பாரு. நான் கொடைக்கானல் போயிட்டு வந்துட்டேன், நீங்க ஊட்டி போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு போல. ம்.
அதான் 11ஆம் தேதி வரைக்கும் தான் தங்க போறாராம். இந்த கர்நாடகா அந்த மூலிகை தோட்டம்லாம் இருக்கான் ஊட்டியில, அதெல்லாம் வந்து பார்க்க போறாங்க.
ம். ம்.
கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி வராங்க. ஆனா என்னன்னா ஊட்டியில 29 டிகிரி அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ. ஆமா, இருந்தாலும் அங்க இருந்து பெங்களூர்ல இருக்கிறதுக்கு இங்க வரலான்னு சில் பண்றதுக்காக வந்திருக்காரு. சரி, இங்க இடம்லாம் நாங்க கொடுக்குறோம், நீங்க தண்ணி கொடுக்கணும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன பண்றாங்கன்னு தெரியல. இன்னையோட திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் முடிவடைஞ்சிருக்கு. 2 ஆண்டுகள் முடிவடைஞ்சப்ப ஈடில்லா ஆட்சி ஈராண்டே சாட்சின்னு கிளம்பி வந்தாங்க. இப்ப என்ன கிளம்பி வந்திருக்காங்கன்னா, தலை சிறந்த 3 ஆண்டு தலை நிமிர்ந்த தமிழ்நாடு.
வாவ்.
பேரெல்லாம் நல்லா தாங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
இல்ல எப்பயுமே திமுக வந்து பேர் சூப்பரா வந்து வைப்பாங்க. கேட்சே எதுகை முனையோட இருக்கும், பினிஷிங் சரியில்லையேப்பா.
ஆரம்பிக்கிறதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இப்ப என்னன்னா நம்ம நேரில் வந்து கேட்டிருந்தோம், 3 ஆண்டு நிறைவடைஞ்சிருக்கு திமுக கவர்மெண்ட், நீங்க மார்க் போடுங்க அப்படின்னு.
ம். ம்.
நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல மக்கள் வந்து அள்ளி மார்க் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதிகபட்சமா என்ன வந்துகிட்டு இருக்குன்னா, மிக மோசம்ங்கிறது 0, மோசம்ங்கிறது வந்து 25, சுமாருங்கிறது 50, சிறப்புங்கிறது 75, மிகச்சிறப்புங்கிறது 100.
ம். ம்.
100 ரொம்ப கம்மியா இருக்கு, மிக மோசம்ங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த சுமாரும் சிறப்பும் 75க்கும் 50க்கும் நடுவுல தான் கடுமையான ஒரு போட்டி இருக்கு.
ஓகே. ஆ.
ஆமா.
ஆனா நாங்க 100 மார்க் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. பட் 50க்கும் 75க்கும் நடுவுல தான் நீங்க இருக்கிறீங்கிறது நம்ம குரூப்ல வந்த ரிசல்ட்டு.
இன்னொரு பக்கம் வந்து அவர் ஸ்டாலின் வந்து இன்னைக்கு ட்வீட் போட்டிருக்காரு. நாங்க வந்து 3 ஆண்டு கால ஆட்சி, என்னை வந்து கலைஞர் வந்து ஸ்டாலின்னா உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு சொன்னாரு, இன்னைக்கு நான் செயல் செயல் செயல்னு செஞ்சு காட்டிட்டு இருக்கேங்கிற மாதிரி போட்டிருக்காரு. மக்களோட அன்பும் வாழ்த்தும் தான் என்னை வந்து உழைக்க தூண்டிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் முதல்வர் அந்த பதிவுல வந்து போட்டிருக்காரு. இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலினை வந்து சின்னதுரை நாங்குநேரியில சாதிய வன்கொடுமையால தாக்கப்பட்ட அந்த மாணவர் 600க்கு 469 மார்க் வாங்கியிருந்தாரு. அவரை கூப்பிட்டு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு முதல்வர். அதே மாதிரி திருநங்கை நிவேதா அவங்களையுமே வந்து +2 தேர்வுல தேர்ச்சி பெற்ற அவங்களையும் வந்து கூப்பிட்டு வாழ்த்திருக்காரு. வெளியே வந்த சின்னதுரை வந்து பேட்டி கொடுக்கும்போது சில விஷயங்கள் பேசினாரு. நீ நல்லா படி, எல்லாம் பாத்துக்கிறேன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத சொன்னாரு. அதே மாதிரி வந்து என் மேல தாக்குதல் நடத்தின அந்த மாணவர்களும் அவங்களும் வந்து நல்லா படிச்சு மேல வரணும், இனிமே ஏதாவது எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருந்தாரு. அது மாதிரி நடந்தா ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும் நம்ம சமூகத்துக்கு.
சென்னை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல இந்த நாய் தொல்லைங்கிறது ரொம்ப அதிகமா தான் இருக்கு. திருநாய் தொல்லை அதிகம்னா சில பேர் இந்த வளர்ப்பு பிராணியா நாயெல்லாம் வளர்க்குறாங்க. அதுக்கு சரியான ஊசி போட்டு அதை வந்து கரெக்டா மெயின்டைன் பண்றாங்களான்னு கேட்டா அது பல பேர் வந்து பண்றது இல்லதான். இப்ப சென்னை மாநகராட்சி பூங்கால, 1000 விளக்கு மாநகராட்சி பூங்கால ஒரு சிறுமி விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அந்த சிறுமி வந்து 2 நாய் வந்து சேர்ந்து கடிச்சிருக்கு.
ம்.
அது வளர்ப்பு நாய் வேற. தடுக்க போனா அவங்களோட அம்மாவை வந்து கடிச்சிருக்கு. இப்ப அவசர சிகிச்சை பிரிவுல அந்த சிறுமி சேர்க்கப்பட்டு சிகிச்சை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த உரிமையாளர் மீது வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அவரும் ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு.
ம்.
இப்ப சில பேர் வளர்க்குறாங்க, நம்ம வந்து கேட்டோம்னா நம்மள ஏதோ ஒரு இதா பார்ப்பாங்க அவங்க.
ம். ம். ஆமா.
எங்க ஏரியால எல்லாம் ஏன் வீட்டுக்கு நாய் வளர்க்குறாங்க?
<laughs>
அந்த ஓனர் காலையில நிப்பாரு காலைல 5-6 மணிக்கு, ஓரமா போறியா இல்ல செயின் ஒத்து விடுவாங்கிற மாதிரியே இருக்கும் அவருடைய பார்வை.
ஆமா. ஆமா. சிலர் வந்து அந்த மாதிரி தான் இருக்காங்க. அதுவும் நிறைய பேர் லைசன்ஸ் வாங்காம தான் நாய் வளர்த்துட்டு இருக்காங்களாம்.
ஆமா, இப்ப இந்த 2 நாயுமே லைசன்ஸ் வாங்கலையா?
வாங்கல. அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கு. சென்னை மாநகராட்சி இவ்வளவு நாள் கண்டுக்காம இருந்தாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்தோடனே இப்போ வந்து நாங்க அப்படி ஆக்ஷன் எடுப்போம், இப்படி ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
கொந்தளிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு ராதாகிருஷ்ணன் IAS, Chennai வந்து கமிஷனரு.
ஆமா. ம்.
இப்ப அந்த நாய் வந்து 7 நாளைக்குள்ள ஒப்படைச்சிடணும், இல்லாட்டி ஆக்ஷன் எடுப்போம்னு இருக்காரு திரும்பவும். வாழ்க்கையில படிப்படியா தான் முன்னேறணும்னு சொல்றாங்க.
அந்த படியை தான் ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கேன். யார் வீட்டுல இருக்குன்னே தெரியல.
உலகத்துல முக்கால்வாசி பேர் இதை தான் பண்றாங்கன்னு சொல்லிட்டு மொபைல் நோண்டிட்டு இருந்தோம்னா பக்கத்துல இருக்கவங்க எட்டி பார்ப்பாங்க. அது மெட்ரோல போறப்ப நிறைய நடக்கும். சொந்த வீடு சைக்கிள் கூட கிடையாது மோடிஜி.
ஆனால் உலகம் முழுவதும் சுற்றும் யோகம் இருக்கே ஜி.
கொளுத்தும் வெயிலால் இளநீர் தர்பூசணிகள் விற்பனை அமோகம்.
சத்தமா சொல்லாதீங்க, அதுக்கும் GST போட்டுற போறாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு படம் காட்டியிருக்காரு அவரு.
ம்.
வாங்க ஆக்ஷன் டேக்.
ஆமா. அதுல வேற அவர் வெளிய வரும்போது இப்படி கைய காட்டிட்டே வந்தாரா? காங்கிரஸ்ல இருந்து அத கேப்சர் பண்ணி பாருங்க அவரே சொல்றாரு அப்படின்லாம் போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க.
இதெல்லாம் தண்ணி என்னன்னா, இவர் புதுசா ஒரு டாய் வாங்கியிருக்காரு, அது தாமரை டாய்.
ஆ.
அதை வச்சு கார்ல போறப்ப ஆட்டுறாரு, ரோட் ஷோல வந்து ஆட்டிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா. ஆனா அவர் மூஞ்சிக்கு நேரா கொண்டு வந்தாருன்னா கோவப்பட்டுருவாரு.
டென்ஷன் ஆயிருவாப்புல. யூபியில அப்படிதான் ஒரு வேட்பாளரையும் மேடையில் நிக்க வச்சிருக்காரு. பக்கத்துல யோகி அவர் பாட்டுக்கு சைட்ல இப்படி நின்று ஆட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆ.
எனக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி டிஸ்டர்பே பண்ணல.
குட் பாய் அப்படின்ட்டு இருப்பாரு.
மோடி ஆடிக்கிட்டு இருந்தாரா, பக்கத்துல அந்த வேட்பாளர் என்ன பண்ணாரு, மோடிக்கு மூஞ்சில ஆட்டிக்கிட்டு இருந்தாரு இப்படி பக்கத்துல வச்சு. மனுஷன் டென்ஷன் ஆயிரம் கூப்பிட்டு அங்கன்னொடனே அங்க கை காட்டு நினைச்சிட்டாரு போல அந்த வேட்பாளர்.
அங்கே காட்டுப்பா.
அங்க டைட்டா ஆரம்பிச்சிட்டு இருந்தப்ப அதான் நான் சொல்லல, ஏன் மூஞ்சிக்கு முன்னாடி ஆட்டுற ஆளை வச்சுக்க கூடாது, இப்படி வச்சு அங்க மட்டும் ஆட்டு போ அப்படின்ட்டு அவரு.
பரவாயில்லையே உங்களுக்கு அவர் பேசுனது புரிஞ்சிருக்கே. ஆனா அததான் சொல்லியிருப்பாரு.
அது செய்யவே தெரியுது.
அதுதான் வந்து ஜி சொல்லியிருக்காரு. ஆனா எப்பவுமே அவருக்கு கோவம் வந்துரும். கேமரா முன்னாடி அவர் ஃபேஸுக்கு முன்னாடி யார் வந்தாலுமே அவர் வந்து கோவமாயிருவாரு.
அதான் வந்து கேமரா முன்னாடி யார் இருந்தா கோவப்படுவாங்க, ஆக்டர் இருந்தா கோவப்படுவாங்க.
பட் ஜி வந்து பிரதமரா இருக்காரு.
சரி, ஓகே, அவர் பிரதமர் தான். டேக் ஆக்ஷன் அப்படிங்கிறது வந்து கொடுத்துடலாம் மோடிக்கு.
ம். ஓகே. ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.